ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திலே பிறந்தவர்கள், நம்ம லக்னாதிபதி பலன்களை பத்தி பேசிட்டு வரோம். இந்த ரிஷப லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு சிவன் மீது மிகப்பெரிய பாசம் ஏற்படும். ஒரு பெரிய சந்தோஷம் ரிஷப லக்னக்காரர்களுக்கு சிவன் மீது ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப லக்னக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில சுகத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள். சாப்பாடு, தூக்கம், தன்னுடைய உடல் நலங்கள்ல ரொம்ப குறிப்பா உடல் நலங்கள்ல முக்கியத்துவத்தை அதிகமாக ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர்கள். இவங்களுக்கு சுப கிரகங்களுடைய பார்வை சரியாக இருந்தால் 80 ஆண்டுகள் சிறப்பாக இருப்பாங்க. ரிஷபலக்கணக்காரர்கள் 80 வயது வரை சிறப்பாக இருப்பாங்க. அதே நேரத்துல இந்த ரிஷபலக்கணக்காரர்கள் திங்கட்கிழமையில சிவனை அதிகமாக வழிபாடு பண்ணணும். திங்கட்கிழமை மாலை நேரம் உங்களுக்கு உடல் நலங்கள்ல அவ்வப்போது பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அந்த நேரங்கள்ல நீங்க அவ்வப்போது கவனமாக இருத்தல் வேண்டும். இந்த ரிஷபலக்கணக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பிரயாணம், அதாவது பயணங்கள்ல அனுகூலம் ஏற்படாது. ஒரு பயணம் போயிட்டு வந்தாலே ரொம்ப ரெஸ்ட் ஆயிடும். ஒரு பயணம் போயிட்டு வந்தாலே ரொம்ப சிரமத்துக்கு ஆளாயிடுவோம். அதனால பயணத்தப்ப போகும்போது ரொம்ப ரொம்ப நாள் பயணம் எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி பயணத்துல எல்லா விஷயத்தையும் நீங்களே ஹேண்டில் பண்ணிக்கங்க. வீட்டிலேயே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நம்ம போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒரு இடத்துல போற வழியில பார்த்துக்கலாம் அப்படின்னு பண்ணாதீங்க. தண்ணி உங்களுக்கு ரொம்ப ஒத்துக்காது. அதாவது அங்கங்க தண்ணி குடிக்கிறது ஒத்துக்காது. அதுல ரொம்ப கவனமா இருங்க ரிஷபலக்கணக்காரர்கள். சிவனை முழுமையாக வழிபாடு பண்ணுங்க. திருநீர் இட்டுக் கொள்ளுவது, வில்வம் சாத்தி வழிபாடு பண்ணுவது, அதே மாதிரி பஜன் பண்றது, பஜனைகள் ஈடுபடுவது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு, ரிஷப லக்னக்காரர்களுக்கு மிக யோகத்தை கொடுக்கும். உண்மையை ரொம்ப அழகாக பேசக்கூடியவர்கள், யதார்த்தத்தை பேசக்கூடியவர்கள், திடீர்னு கமெண்ட் பண்ணக்கூடியவர்கள், அதாவது ஹியூமர் நிறைய இருக்கக்கூடியவர்கள், அதாவது ஒரு பெரிய விஷயத்தை கூட ஈஸியா நறுக்குன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த ரிஷப லக்னக்காரர்கள். அதே மாதிரி கொஞ்சம் கஞ்சன்னு கூட பேர் எடுக்கலாம். அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க. நம்ம வந்து இந்த உலகத்துல நிறைய கொடுத்தாலும் கெட்டவன், கொடுக்காம சேர்த்தாலும் கெட்டவன். கெட்டவன்கிற பேர் எப்பயுமே எல்லாருமே எடுப்போம். நம்ம ரிஷபலக்கணக்காரர்கள் நம்ம யாருக்கு எதை கொடுக்கணும், எப்படி வச்சுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும்னு தெரிஞ்சவர்கள். அதனால கஞ்சன்னு பேர் எடுத்தா ஒன்றும் தப்பு இல்லை. அதே மாதிரி கொஞ்சம் குசும்புக்காரர்கள் கூட சொல்லுவாங்க. அதாவது ஜாலியா பேசுறதுல வல்லமை உடையவர்கள். இந்த ரிஷப லக்னக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திடீர் உணவு கட்டுப்பாடுகளை ஏற்படுத்திப்பீங்க. திடீர்னு உணவு கட்டுப்பாடுகள், அதாவது பாத்தீங்கன்னா சில பேர் டயட்னு இருப்பாங்க. நீங்களே அப்படின்னா இன்னைக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல அப்படிங்க, இவ்வளவுதான். நீங்க 5 இட்லி சாப்பிடுவீங்கன்னு நினைச்சா 2 இட்லி தான் சாப்பிடுவீங்க.
10 இட்லி சாப்பிடுவீங்கன்னு நினைச்சா 12 சாப்பிடுவீங்க. என்ன பண்றீங்கன்னு இந்த உணவுல மட்டும் தெரியாது. அதனால உங்களை யாரும் கணிக்க முடியாது. அதே மாதிரி சாஸ்திரங்களில் வல்லுநர்கள், நல்ல படிப்பு ஆற்றல் கொண்டவர்கள், கணக்கு போடுவதில் முக்கியமானவர்கள், ஆபரண வேலைகள் செய்வதில் ரொம்ப சிறப்பாக ஒரு விஷயத்தை கைத்தேர்ந்த நுணுக்கமான வேலைகளை செய்வதில் மிகப்பெரிய வல்லமை படைத்தவர்களாக இந்த ரிஷபராசிக்காரர்கள், ரிஷப லக்னக்காரர்கள் இருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாருக்கும் ஆசைப்பட மாட்டீங்க, எதுக்கும் ஆசைப்பட மாட்டீங்க. உங்க பதவி, உங்களுடைய வேலை, உங்களுடைய எண்ணத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இந்த ரிஷபலக்கணக்காரர்களுக்கு முக்கியமா பார்த்தீங்கன்னா த்ரோட் ப்ராப்ளம் ஏற்படும். இரும்பல் சம்பந்தப்பட்ட விஷயம், கபம் சம்பந்தப்பட்ட விஷயம், சுக்கு காப்பி குடிங்க. ரிஷபலக்கணக்காரர்கள் உங்களுடைய லங்ஸ் ப்ராப்ளங்களை சரியா பார்த்துக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பிள்ளைகள் பிறப்பாங்க. நிச்சயமாக சந்தோஷங்கள் கிடைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் குடும்பத்திற்கு ரொம்ப உன்னதமாக, குடும்பத்தை ரொம்ப நேசிக்கக்கூடியவர்களாக இந்த ரிஷபலக்கணக்காரர்கள் இருப்பீங்க. புத்திசாலியாக இருப்பீங்க. சில பேர் வந்து எந்த இடத்துல தப்பு பண்றாங்க நீங்க கண்டுபிடிச்சிடுவீங்க. நீங்க இருக்கிற இடத்துல குடும்பம் செதறாது. நீங்க இருக்கிற இடத்துல உங்க பேச்சை கேட்டாங்கன்னா வாழ்வாங்க உயர முடியும். இந்த ரிஷபலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த ஆடைகள், விலை உயர்ந்த ஆபரணங்கள்லாம் அணியறதுக்கு ஆசை வரும். ஆனா பட் அதை அந்த அளவுக்கு எடுத்துக்க மாட்டீங்க. ஆனா நறுக்குன்னு எடுத்துப்பீங்க. நீங்க ஒரு போட்டுக்கிறத பார்த்து இன்னொருத்தவங்க போட்டுப்பாங்க. நீங்க எங்க இந்த ட்ரெஸ் வாங்கினீங்க, நீங்க எங்க இந்த நகை வாங்கினீங்க அப்படின்னு உங்களை பார்த்து, ஏங்க உலகத்துல அத்தனை பேர் போயிட்டு இருக்கான், ஆனா என்னை பார்த்து ஏங்க கேட்குறீங்க அப்படின்னு நம்மளை கேட்க வைக்கிறதுக்கே தோணும். இதுதான் ரிஷபலக்கணத்துடைய பவர். இந்த ரிஷபலக்கணத்துல பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மல்யுத்தம், கிரிக்கெட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆர்வம் ஏற்படும். அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி ரிஷபலக்கணக்காரர்கள் பார்த்தீங்கன்னா கலைத்துறைகளை நிறைய பேர் சக்சஸ் பண்ணுவாங்க. ரிஷபலக்கணக்காரர்களுக்கு கலை சம்பந்தப்பட்ட ஆர்வம் அதிகமா இருக்கும். டேலண்ட் பர்சன் அப்படின்னா ரிஷபலக்கணக்காரர்கள்னு சொல்லுவாங்க. அவங்களுக்குள்ள ஒரு டேலண்ட் இருக்கும். ஒண்ணுமே இல்லாததையும் பெருசாக்க முடியும். அதாவது தன்னுடைய ஊருக்கு பெருமை சேர்ப்பவர்கள், உலகத்துக்கு பெருமை சேர்ப்பவர்கள், தாமனுடைய எழுத்துக்கு பெருமை சேர்ப்பவர்கள், கவிதை நடை கொண்டவர்கள், இப்படிலாம் நிறைய சொல்லிட்டே போகலாம். ஒரு விஷயத்தை பார்த்து டக்குன்னு கவிதையை படைச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ரிஷபலக்கணக்காரர்களுக்கு இந்த கலை உள்ளம், கலை நயம் தெரிய வரும். ரிஷபலக்கணக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உடம்புல தேவையில்லாத மருக்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரிலாம் அங்கங்கெல்லாம் மருக்குன்னு சொல்லுவாங்க. காதுல இந்த மாதிரிலாம் சில பேருக்கு உதட்டுக்கிட்ட கண்ணுக்கிட்டலாம் ஏற்பட சான்சஸ் உண்டு. அதே மாதிரி ரிஷபலக்கணக்காரர்களுக்கு சாவுத்திரிக்கா லட்சணம் பொருந்தும். என்னமோங்க ஒரு வசீகரம் அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு ஆண்டவன் சொல்லுவாங்க. எல்லாருமே சொல்லுவாங்க, ஆண்டவனே உங்க பக்கம் இருக்காருங்க அப்படின்னு. ஏன்னா தோல்விகளை நாங்க வரும் நாங்க எதிர்பார்க்கிறோம், அந்த இடத்துல ஜெயிச்சு வந்துடுறீங்களே அப்படின்னு உங்களை பார்த்து பொறாமையே படுவாங்க. நீல கலர், ஒயிட் கலர் இது நிறைய யூஸ் பண்ணுங்க. ப்ளூ அண்ட் ஒயிட் இது நீங்க நிறைய யூஸ் பண்ணுங்க. ரிஷபலக்கணக்காரர்கள் பார்த்தீங்கன்னா சுப கிரகங்கள் உங்களை மட்டும் கரெக்டா பார்த்துருச்சு, இந்த லக்னத்தை பார்க்குது அப்படின்னா நீங்க கண்டிப்பா கோடீஸ்வரர், கண்டிப்பா ஜாக்பாட் அடிக்கும், உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைய வரும். இன்னொருத்தவங்க மேல நீங்க சவாரி பண்ண மாட்டீங்க. ஆனா உங்களை நம்பி பக்கத்துல நிறைய பேர் சவாரி பண்ணுவாங்க. ஆனா இன்னொருத்தவங்களுக்கு விசுவாசமா இருப்பீங்க. சில கொள்கைகளை கரெக்டா பிடிச்சி உள்ள போயிடுவீங்க. அதனால நீங்க என்னைக்குமே சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவாங்க. என்னைக்குமே மிகப்பெரிய உயர்ந்த நிலையை ரிஷபலக்கணக்காரர்கள் அடைவாங்க. சின்ன சான்ஸ் கிடைச்சா கூட அதை அழகா பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் ரிஷபலக்கணக்காரர்கள். இந்த ரிஷபலக்கணக்காரர்களை பொறுத்த வரைக்குமே கேளிக்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உணவு சமைப்பதில் வல்லமை உள்ளவர்கள், புது புது உணவுகள் டிஷ்ஷை வந்து உங்களுக்கு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. மருத்துவம் சார்ந்த தொழில் பண்றவங்கள அவங்க வந்து எப்படி வந்து இந்த வேலையை ஈஸியா பண்ணலாம் அப்படின்னு ரிஷபலக்கணக்காரர்கள்ட்ட கேட்டாதான் தெரியும், எந்த ஒரு வேலையாக இருந்தாலும். அதே நேரத்துல பயணங்கள் மூலமாக சில மன கஷ்டங்கள் ஏற்படும். அதனால பயணங்களை மட்டும் அவ்வப்போது குறைத்து கொள்வது நல்லது. தூர தேசத்தில் இருப்பவர்கள் ரிஷபலக்கணக்காரர்கள் பார்த்தீங்கன்னா சில சுகங்களுக்காக சில எண்ணத்திற்காக நம்ம கனவாக இருப்போம். அதெல்லாம் அவ்வப்போது வாய்ப்பு கிடைக்கும். உங்க வாழ்க்கையில நிறைய வாய்ப்புகள் ஆண்டவன் கொடுப்பான். அந்த சந்தர்ப்பத்தை மட்டும் நீங்க பயன்படுத்திட்டீங்கன்னா நீங்க என்னைக்குமே சிறப்பா இருப்பீங்க. ரிஷபலக்கணக்காரர்கள் ஆயுள் ஆராயுங்கால் 85 வரைக்கும் சிறப்பாக இருப்பீங்க அப்படின்னு சொன்னோம். ஆனா ஜாதக ரீதியாக உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையுமே உடல் சம்பந்தமான விஷயங்களை கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. ரிஷபலக்கணக்காரர்கள் சிவ அருள் முழுமையாக பெற்றவர்கள். சிவனை அதிகமாக வழிபாடு செய்யுங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.